ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. அதாவது கூட்டு கிரக சேர்க்கை. அதாவது ஒரு ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிரகம் நாலு கிரகம் இருந்தால் பார்த்துருப்போம். அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் இருக்குது. இது போன்ற ஒரு கூட்டு கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா இது நன்மையா தீமையா? First point. சில நேரங்களில் இது யோகமாகவும் வேலை செய்யும், அப்படியே டவுன் எர்த்து பல நஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது எப்போ நடக்க போகுது அதை தான் நம்ம சிம்பிளாக சொல்லியிருக்கோம். இப்போ கோடீஸ்வரன் ஆக்குவதற்கும் ஆக்குவதற்கும் இதே கிரக சேர்க்கை தான். அப்போ பல கோடிகளை நஷ்டமாகுதுல, பல ஆயிரம் கோடி நஷ்டமாகுது, திடீர்னு நடக்குது, அதற்கும் இதே கிரக சேர்க்கை தான். அது எப்போ சார், எப்படி சார் அப்படின்னு தெரியணும். ஸோ அப்போ கோடீஸ்வரன் ஆக்குவதற்கான கிரக சேர்க்கை இப்படி இருந்துச்சுன்னா எப்போ நடக்கும் அது? அதே போல பல கோடிகள் நஷ்டம், ஒரு ஸ்தாபனமே இழுத்து மூடுறாங்க அப்படின்னா அப்ப அதற்கும் இதே கிரக சேர்க்கை தான். அது எப்ப நடக்க போகுது, அப்ப ஏன் நடக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? அடுத்த பாயிண்ட், ஒருவருக்கு ராகு எப்போது பல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பார், அதற்கான காரணம் என்ன? பல கோடிகளை அள்ளி அள்ளி குவிக்க போறார் ராகு அப்படின்னா எப்படி இருக்கணும், அதற்கும் இதே கிரக சேர்க்கை தான். அப்ப அதற்கான காரணங்கள் என்னங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்ப அவருக்கு அந்த நஷ்டம் ஏற்படும், எப்ப அந்த திடீர் அதிர்ஷ்டம் யோகங்கள் பல கோடிகள் கிடைக்கும், எப்ப திடீர்னு நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அண்ட் then Rahu எப்பொழுது இவருக்கு யோகத்தை அள்ளி தருவார், ஏன் தர்றார் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். சரிங்களா? இந்த மூணு பாயிண்ட்டை நம்ம இந்த வீடியோல ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்க்க போறோம். உதாரண ஜாதகம் ஸ்கிரீன்ல வரும், பாருங்க. எஸ், இதான் சார் உங்க ஜாதகம், உதாரண ஜாதகம். தனுசு லக்னம், தனுசு ராசி, ஸோ நட்சத்திரம் மூலம் இரண்டாம் பாதம். சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்துல கிட்டத்தட்ட ஆறு கிரகம், ஓகே, ஆறு கிரகம் ஒன்பதாம் வீட்டில் உட்காந்து நிற்குது. இது யோகமா அப்படின்னா ஆமாங்க, இது யோகம். இன்னொரு பாயிண்ட் சொல்றேன், இவருக்கு பல கோடி நஷ்டம், பலாயிரம் கோடிகள் நஷ்டமாய் நிற்கிறாருப்பா. அப்ப அதுக்கான காரணம் என்ன? அதுக்கும் இதே கிரக சேர்க்கை தான். அப்ப லாபம் கொடுத்ததும் இதே கிரக சேர்க்கை, நஷ்டம் கொடுத்ததும் இதே கிரக சேர்க்கை. இந்த கூட்டு கிரக சேர்க்கையில் இருக்கக்கூடிய நன்மையும் தீமையும் தான் இந்த வீடியோவினுடைய எக்ஸ்பிளனேஷனு. கூட்டு கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா அந்த பாவகம் எந்த பாவமோ அந்த பாவகம் விருத்தி அடையும் சொல்லுவாங்க. இப்போ இது ஒன்பதாம் இடத்துல உட்காந்து நிற்குது. ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டம், நிதி, பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். உங்களுக்கு லக்கு அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். உங்களை சுற்றி உங்களுக்கு பிடித்தமானவர்கள், பிடித்தமான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்குங்கிறதான் என்னுடைய ஆன்சர். ஆனா எப்ப வேணாலும் கால் வாரம், எப்ப கால் வார போகுது அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்ப கால் வாரிடுச்சு, அப்ப அதற்கான காரணம் என்ன?
அதற்கான காரணம்னா அந்த காலகட்டத்திற்கு நம்ம போகணும் திரும்பி, சரியா? அப்ப அந்த காலகட்டம் ஏன் நடந்துச்சு, இது உண்மைதானா, அவர் சொல்றது உண்மையா பொய்யா ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இது இந்த கிரக சேர்க்கை கண்டிப்பா கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும், பலாயிரம் கோடி கொடுக்கும். எஸ், கொடுத்துருச்சு. நஷ்டம் கொடுத்ததுக்கான காரணம் அதுவும் இதே அமைப்பு தான். காரணம் என்னன்னா அந்த தசா புத்திக்கு போகணும். நடந்துட்டு இருக்கிறது செவ்வாய் தசை. செவ்வாய் தசையில சனி புத்தி தான் மேஜர் ரோல். ஓகேவா? சனி புத்தி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் சனி புத்தி. இந்த காலகட்டம் தான் பிரச்சனையான காலகட்டம். செவ்வாய் திசையில் சனி புத்தி. இந்த சனி அப்படிங்கும் பொழுது இந்த லக்னத்துக்கு யாரு? இரண்டாம் பாவகம். இரண்டாம் பாவகம் எதை இதெல்லாம் பேசும்? காசு, பணம், பொருளாதாரம், உங்க பேங்க் பேலன்ஸ், சுத்தம் எல்லாத்தையும் சுத்தி சுத்தி வந்தீங்கனாலும் காசை பத்தி பேசுது. அப்ப அந்த காசுக்கான கிரகம் எப்ப ஒரு ஜாதகத்துல கோச்சாரத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராகுவையோ கேதுவையோ தொடுச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவமும் அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியமும் அடிவாங்கும். நான் சொல்றதை புரிஞ்சுக்கங்க. ரெண்டாம் பாவக அதிபதி உங்க ஜாதகத்துல ரெண்டாம் பாவக அதிபதி யார் வேணா இருந்துட்டு போறாங்க. இந்த ஜாதகத்துல யார் ரெண்டாம் பாவக அதிபதி? சனி. அப்ப அந்த சனி கோச்சாரத்துல உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராகுவையோ கேதுவையோ நெருங்குனுச்சுன்னா அந்த ரெண்டாம் பாவகம் வேலை செய்யாது, முடக்கி போட்டுரும். இப்ப அப்படிதான் நடந்திருக்கு. செவ்வாய் தசை சனி புத்தியில கோச்சாரத்துல சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்க போகுது? கேதுவோட நெருங்குது. அப்ப கேதுவோட நெருங்க நெருங்க என்ன ஆகணும்? பொருளாதாரம் இழக்கணும், பொருளாதாரத்தில் நஷ்டத்தை அனுபவிக்கணும், முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியரா போகணும் அப்படிங்கிற பாயிண்ட் தள்ளப்படுது. ஸோ அதனால அந்த நஷ்டம் கொடுக்குது. அதுக்கு ஏன் சார் இவ்வளோ நஷ்டம் கொடுக்குதா அப்படின்னா, இவ்வளோ லாபம் கொடுக்குதா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டீங்கன்னா அவ்வளவையும் இந்த சனி நஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். லாபத்தை கொடுப்பாரா அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல ஒன்பது கிரக ஆறு கிரகங்கள். ஒன்பதாம் இடம் நிதியை பற்றி பேசுவது, பணத்தை பற்றி பேசுவது, மறு மரியாதையை பற்றி பேசக்கூடிய இடம். அந்த வீட்டில தான் யாரு ரெண்டாம் பாவகாதிபதி சனி உட்கார்ந்து நிற்கிறார். அந்த ஒன்பதாம் பாவகாதிபதி அங்க ஆட்சியா நிற்கிறார். லக்னாதிபதி நான்காம் பாவகாதிபதி குரு, தனத்துக்கான காரக கிரகம் குரு, அவரும் அங்கதான் உட்கார்ந்து நிற்கிறார். பத்தாம் பாவகாதிபதி புதன், அவரும் அங்கதான் நிற்கிறார். லாபாதிபதி சுக்கிரன், அவரும் அங்கதான் நிற்கிறார். இவ்வளவும் அந்த வீட்டுல உட்கார்ந்து நிக்குது. அந்த இடத்துல ராகுவும் நிக்குது. ராகுவோட சூரியன் கிரகணம் இருந்தாலும் நான் சொல்ற விஷயங்கள் ரொம்ப முக்கியம். இந்த கிரகணமோ அஸ்தங்கமோ எந்த வீட்டுல நடக்குதுங்கிறது பார்க்கணும். இந்த இடத்துல சூரியன் ராகுவோடு கிரகணம் ஆனாலும் சூரியன் அங்க ஆட்சி சுபத்துவமா நிற்கிறார், அவ்வளவு கிரகணம் கிடையாது. சோ அப்ப அந்த வீட்டினுடைய பலனை கண்டிப்பாக சூரியன் தருவார் அப்படிங்கிறதுனால அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய மொத்த பலனையும் சூரியன் எடுத்துருவார். இது எந்த கிரகத்துல அதிகமா நடக்கும்னா ராகுவோட தசையில நடக்கும். அப்ப ராகு தசை இந்த ஜாதகத்துக்கு இதுக்கப்புறம் இந்த செவ்வாய் தசை தான் நடக்குது. இருபத்தி எட்டுக்கு அப்புறம் தான் ராகு தசை வருது. ஓகேவா? இப்ப உம் ஆமா இருபத்தி ஏழுல ராகு திசை வருது. ராகு திசையில எகைன் இழந்ததெல்லாம் மறுபடியும் அள்ள போறாருன்னு அர்த்தம். மறுபடியும் அள்ளி அள்ளி குமிக்க போறாரு. ஓகேவா? ஸோ அப்ப அந்த அடிப்படையில ராகு திசை இந்த ஜாதகத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது. அப்ப கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய ஆகுவதற்கான கிரக சேர்க்கை அப்படியே இருக்கு அந்த ஜா ஒன்பதாம் இடத்துல. ஒன்பதாம் பாவகத்தின் ஆட்சி நிற்குது. அப்ப ஸ்டேபிளா கண்டினியூஸா கொடுக்க கொடுத்தாகணும். அப்ப கொடுக்குது. அந்த பாவகம் என்னைக்கு இருளாகுதோ அந்த அவ்வளோ கொடுத்ததையும் அப்படியே பிடுங்கும். அப்ப இங்க சனி புத்தியில சனி கோச்சாரத்துல கும்பராசிக்கு போகும் பொழுது கேதுவோட இணைகிறார். சனியினுடைய பார்வை சிம்மராசிக்கு படும் பொழுது சிம்மராசியில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் ஃபெயிலியர் ஆகுது. ஓகே, ஸோ அப்ப என்ன ஆகுது? அத்தனை யோகமும் பிடுங்கிட்டு போகுது. ஸோ இதுதான் நடந்தது. அப்ப இதற்கான காரணம் சனி. இது எப்படி இருக்கணும்? கோச்சாரத்துல இருக்கக்கூடிய சனி தான் இந்த வேலையை செய்யுது. சரிங்களா? இந்த பாயிண்ட் தான் இந்த ஜாதகத்துல முக்கியம். அப்ப எப்ப கோடீஸ்வரன் எகைன் ஆக்கும்? சூரிய திசையில ஆக்கும், ராகு திசையில ஆக்கும். ராகு திசை அதிகமாக ஆக்க போகுது. நடந்துட்டு இருக்கிற செவ்வாய் திசை, அடுத்து ராகு திசையில எகைன் மறுபடியும் அதிகமாக அள்ளி குமிக்க போறார், அதிகமாக கோடீஸ்வரன் கோடிகளை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இன்னொரு பாயிண்ட் என்ன? ராகு எப்போது ராகு எப்போது கோடி கோடிகளை கொடுக்கும்னா, ராகுக்கு பிடித்தமான இடங்கள் மேச, ரிஷப, கடக, கன்னின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ராகுக்கு பிடித்தமான இடமா இல்ல. அப்புறம் ஏன் கோடீஸ்வரன் ஆக்குன்னு சொல்றேன்? அந்த வீடு எந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்குதோ அந்த வீட்டின் அதிபதி பலமா நிக்குதா, ராகுவோடு எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து நிக்குதோ அந்த அந்த கிரகத்தினுடைய பலனை எல்லாத்தையும் ராகு தான் பிடுங்கி தருவார். அப்ப அஞ்சு கிரகம் ராகுவோடு சேர்ந்து உட்காந்து, அந்த அஞ்சு கிரகம் இந்த ஜாதகத்துக்கு மிக முக்கியமான கிரகங்கள், லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அவ்வளோத்தையும் பிடுங்கி ராகு தான் கொடுக்க போறார். அப்ப ராகு பகை வீட்டுல இருந்தாலும் யோகம் தரும் ராகு சொல்லலாமா இந்த வீடியோல? ஸோ அப்ப பகை வீட்டில் இருக்கும் ராகு எப்போது யோகம் தரும்? தான் இப்போது யோகம் தரும். எப்போது பல கோடிகள் நஷ்டமாகும்? கோச்சாரத்துல சனியோ ராகுவோ அந்த வீட்டை தொடும் பொழுது கண்டிப்பாக நஷ்டத்தை கொடுக்கும். எப்ப லாபத்தை கொடுக்கும்? ராகு தசை சூரிய தசை வரும்பொழுது லாபத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுக்கு குருவினுடைய தொடர்பு வந்தாலும் லாபத்தை கொடுக்கும். அப்ப கோச்சாரத்துல குரு எப்போ வருவார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வரார். நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கோச்சாரத்துல குரு சிம்மராசிக்குள்ள வருவார். அப்பதான் என்ன தசை ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன், ராகு தசையும் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப ராகு தசை தொட்ட உடனே இவருக்கு அந்த இதை அள்ளி அள்ளி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது ஒரு யோக ஜாதகமா? எஸ், சிம்பிள், அருமையான ஜாதகம். அப்ப ஏன் சார் இவங்களுக்கெல்லாம் மட்டும் அழகா கரெக்டா மேட்ச் ஆகுது பாருங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல குரு சிம்மராசிக்கு வரேங்க. சிம்மராசியில அப்ப என்ன தசை போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரியில ராகு தசை ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு கரெக்டா கோயின்ஸ் ஆகுது பாருங்க.
ஏன் கோயின்ஸ் ஆகுது? இதுக்கு பேர் கர்மா. அப்ப இப்படிப்பட்ட ஒரு யோக ஜாதகம் இப்படிலாம் நீங்க அனுபவிக்கணும்னு விதி இருக்கிறது முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அதனாலதான் அந்த தசை வரும்பொழுது கரெக்டா நீங்க நல்ல சௌகரியமா இழந்ததெல்லாம் மறுபடியும் பெறணுங்கிற விதி இருக்கிறதுனாலதான் அந்த திசை அன்னைக்கு நடக்கணும்னு இருக்குது. அன்னைய டைம் கோச்சாரமும் உங்களுக்கு கை கொடுக்குது, வழி கொடுக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம அப்பப்ப நடக்கிறது இல்லை, ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு. அந்த டைம் வரும்போது அது நடந்துட்டு போக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அதனால ஜாதகப்படி நமக்கு எப்படி பலன் நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். பகை வீட்டில் ராகு இருந்தாலும் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். நஷ்டம் ஏன் நடந்துச்சு, எப்படி இருந்தால் நஷ்டம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். லாபம் எப்போ நடக்கும், எப்படி இருந்தால் லாபத்தை கொடுக்கும், கோடீஸ்வரனுக்கான கிரக சேர்க்கை அது நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். இதுவும் அது ஒரு ஜாதகம் தான், இதுவும் அது மாதிரியான ஒரு வீடியோ தான். ஸோ அப்போ கோடீஸ்வர யோகா அமைப்பை கொடுக்கக்கூடிய ஜாதகம் இதுதான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஜாதகத்தில், இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் ஏதேனும் ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, இந்த வீடியோவில் நம்ம பொண்ண நம்ம சொன்ன கண்டென்ட்டில் ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.